தாய் தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிறவிக்குருடர் பார்வை பெற்ற அதிசயம். பிறவிக்குருடர் பார்வை பெற்ற அதிசயம் என்ற தலைப்பில் இந்த காணொளியை நாம் காண்கிறோம். இயேசு கிறிஸ்து தேவாலயத்தை விட்டு வெளியே சென்று கொண்டிருந்தார். அப்பொழுது அவருடைய சீடர்கள் கண் பார்வையற்ற ஒருவரை அழைத்து வந்து இயேசுவிடம், இவன் பிறவியிலேயே கண் பார்வையற்று இருப்பது இவன் செய்த குற்றமா அல்லது இவனுடைய பெற்றோர் செய்த குற்றமா என்று கேட்டார்கள். இயேசு கிறிஸ்து, இவன் செய்த பாவமும் அல்ல, இவன் பெற்றோர் செய்த பாவமும் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவன் மூலமாக விளங்குவதற்காகவே இவன் பிறவியிலேயே குருடனாக படைக்கப்பட்டான் என்று இயேசு கூறினார். பிறவியிலேயே குருடராய் பிறப்பவர்கள் ஜென்ம பாவத்தினால் பாதிக்கப்பட்டுள்ளார்கள் என்பது உண்மைதான். ஒரு நபர் பாவம் செய்தால் அது 2-3 தலைமுறைக்கு அந்த பாவம், அதற்குரிய தண்டனை, சாபம் தொடரும் என்பது மரபு. ஆனால் இங்கே இயேசு கிறிஸ்துவிடம் ஒருவனை கூட்டி வருகிறார்கள். இயேசு கூறுகிறார், இவன் பிறவியிலேயே பார்வையற்றிருப்பது இவன் செய்த பாவம் அல்ல, இவனுடைய பெற்றோர் செய்த பாவம் அல்ல, தேவனுடைய கிரியைகள் இவன் மூலமாக நிரூபிப்பதற்காக இவன் பிறவியிலேயே பார்வையற்றவனாக படைக்கப்பட்டான் என்று கூறுகிறார். இயேசு உமிழ் நீரினால் காரி துப்பினார். உமிழ் நீரினால் காரி துப்பி சேறை உண்டாக்கி அந்த சேற்றை அவனுடைய கண்களில் பூசினார். சீலோவாம் குளத்தில் போய் கழுவு என்று கூறினார். அவன் சீலோவாம் குளத்துக்கு சென்று கண்களை கழுவினான், பார்வையடைந்தான். அவன் ஆண்டவரை துதித்தான். இந்த நேரத்திலே நாம் நினைக்கின்ற செயல் என்னவென்று சொன்னால், ஆண்டவராய் இயேசு கிறிஸ்து பிறவியிலேயே பார்வையற்றிருந்த ஒருவனுடைய நோயை குணப்படுத்தினார். பிறவியிலேயே பார்வையற்றிருந்த ஒரு குருடனைக்கு பார்வையளித்தார். இடைப்பட்ட நோய்களை ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினால் கண்டிப்பாக குணமாக்க முடியும். இதய நோய்கள், மூளை மற்றும் நரம்பியல் நோய்கள், நீரிழிவு நோய்கள், முடக்குவாத நோய்கள், சிறுநீரக நோய்கள், இவையெல்லாம் இடையிலேயே வருகின்ற நோய்கள், பிறவியிலேயே வராது. ஆக இடைப்பட்ட காலத்தில் தோன்றிய நோய்களை கண்டிப்பாக ஆண்டவராய் இயேசு கிறிஸ்துவினால் குணப்படுத்த முடியும். இதை நாம் விசுவசிக்க வேண்டும். அவருடைய பிக்கப்பட்ட சரீரம் நமக்கு சரீர சுகத்தை கொடுக்கும். உச்சந்தலை முதல் உள்ளங்கால் வரையில நோய்களெல்லாம் குணப்படுத்தும். சோம் கொடுக்கும் தெய்வம் யெகோவா ரஃபா நம்மை கண்டிப்பாக நிச்சயமாக குணப்படுத்துவார் என்று விசுவசிப்போம். விசுவாசத்துடன் ஜெபிப்போம். பூர்ண சரீர சுகத்தை பெற்றுக்கொள்வோம். ஆமென்.